அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் 1/2/2025 தேதி முதல் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில் மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்றும், கன்னியில் கேதுவும், மகரத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில புதன் பகவான் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பகவானோடு இணைந்து சஞ்சரிக்கிறாரு. மீனத்தில் ராகுவும் சுக்கிரன் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் 1/2/2025 தேதி முதல் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது யோகக்காரகரான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் அதிக பலத்தோடு இருப்பது மகர ராசி நேயர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி தரும் ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு நேரம் வந்துவிட்டது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது. அதை செய்து முடித்து காட்ட இருக்கீங்க. மகிழ்ச்சிக்குரிய தருணங்கள் இந்த வாரத்தில் அதிகம் நிகழ இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இதுவரை நடைபெறாமல் இருந்த சில காரியங்கள் கூட இந்த வாரத்தில் நடைபெற இருக்குதுங்க. பாக்கிய அதிபதியாக புதன் உங்களுடைய ராசியில் அகலும் இருப்பதும் ராசிக்கு இரண்டில் நகர்வதும் நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிக்கு பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அவை நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியுங்க. பிறர் பாராட்டும் செயலை செய்வீங்க. அதே போல வளர்ச்சி பாதையில் செல்ல புதிய வழி பிறக்கும். எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்தில் நீங்கள் நினைத்த உயர்வு கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் தாயினுடைய உடல் நிலையில கவனமாக இருப்பது நல்லதுங்க. செவ்வாயினுடைய வக்ர நிலையினால அவ்வப்பொழுது மன தைரியம் கொஞ்சம் தளர்ச்சி அடையுங்க. போட்டிகள் அதிகரிக்கும். வெளிநாடு செல்லும் முயற்சிகள் தாமதப்படுங்க. குரு உங்களுடைய ராசியை பலப்படுத்துவதால எத்தனை தளர்ச்சி வந்தாலும் ஆறுதல் கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்தது. அதனால் நீங்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருப்பதால எதிர்பாராத பல முன்னேற்றங்களே ஏற்பட இருக்கு. இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் சனி குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரனும் இருப்பதால குடும்ப வருமானம் உயருங்க. கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகுங்க. பெண் பிள்ளைகளுடைய சுபச்சடங்குகள் மற்றும் கல்யாண சுப காரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி சூரியன் உங்கள் ராசியில் இருப்பது இடையிடையே எதிர்பாராத வண்ணம் திடீர் செலவுகளும் ஏற்படலாம் என்பதை எடுத்துக்காட்டுதுங்க. சந்திரமங்கல யோகத்தோடு இந்த வார தொடக்கங்களாவது சென்ற மாதத்தை விட நடைபெறாத காரியங்கள் இந்த வாரத்தில் நல்லபடியாக நடந்தேறக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. இப்பொழுது படிப்படியாக நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் இந்த வாரத்தில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அதாவது உங்களுடைய ராசிக்கு 4, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் வக்ரம் பெற்று சஞ்சரிப்பதால வளர்ச்சியில் தளர்ச்சி ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. விவசாய வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களால் பிரச்சனைகள் வரலாங்க. வியாபார போட்டிகள் அதிகரிக்குங்க. அதே போல மன வருத்தம் தரும் செயல்கள் நடைபெறலாம். தாயினுடைய உடல் நலத்துல கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லும் முயற்சிகளில் ஈடுபட்டவர்களுக்கு அது தாமதப்படுங்க. உத்தியோகத்தில் கூடுதல் பணிச்சுமையின் காரணமாக நீண்ட நேரம் வேலை பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. சொத்து விற்பனையால் சில பிரச்சனைகள் வரலாம். வந்தாலும் அவை இந்த வாரத்தில் சுமூகமான ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. மகர ராசியை சேர்ந்த உங்களுக்கு ஜென்மத்தில் புதன் பகவான் இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அதாவது உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கும் புதனால் பூர்வீக சொத்து தகராறு அகலுங்க. பாக பிரிவினை சுமூகமாக முடியுங்க. நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்கும் வல்லமை பிறக்க இருக்குது. எதிரிகள் சரணடைவாங்க. என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் அதிக விலைக்கு விற்பனை ஆகுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களிடம் உயர் அதிகாரிகள் இணக்கமாக நடந்து கொள்வாங்க. கேட்ட சலுகைகளையும் வழங்க இருக்கீங்க. அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு அதிகரிக்குங்க. புகழ்பெற்ற புராதன கோவில்களுக்கு சென்று வழிபட்டு வரும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் பகவான் இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுடைய ராசிக்கு தன குடும்ப ஸ்தானமான கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இப்படி பெயர்ச்சியாகி சனி பகவானோடு இணைந்து சஞ்சரிக்கும் புதன் பகவானால் தன வரவு தாராளமாக வந்து சேர இருக்குதுங்க. மனதில் நினைத்ததை மறுகணமே செய்து முடித்து வெற்றி மீது வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. பெற்றோருடைய ஒத்துழைப்போடு பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வருங்க. கட்டிய வீட்டை பழுது புதுப்பிக்கும் திட்டமும் இந்த வாரத்தில் நிறைவேற இருக்குது. கலைத்துறை சம்பந்தப்பட்டவர்கள் சில காரியங்கள் நிறைவேறுங்க. பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கும் முயற்சிகள் கை கூட இருக்குதுங்க. குடும்ப ஒற்றுமைக்கு குந்தகம் விளைவித்தவர்கள் விலகுவாங்க. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய ஒரு கிரகமான குரு பகவான் ரிஷபத்தில் வக்ர நிவர்த்தி பெறுகிறாரு. இதன் விளைவாக எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகளுக்கு வெற்றி மீது வெற்றி கிடைக்க இருக்குது. தூரதேச பயணங்கள் ஆதாயம் தருவதாக அமையுங்க. வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்களாக மாறுவாங்க. உத்தியோகத்தில் இதுவரை தற்காலிக பணியில் இருந்தவர்கள் இப்பொழுது நிரந்தர பணியாளர்களாக மாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சி வெற்றி தருங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் அகல இருக்குது. பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் மற்றும் லாபஸ்தானம் ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி உச்சம் பெறுவது என்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியுங்க. பாராட்டும் விதத்தில் ஒரு நல்ல காரியத்தை செய்து முடிப்பீங்க. வளர்ச்சி பாதையில் செல்ல நண்பர்கள் வழிகாட்டுவாங்க. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சியில வெற்றி கிடைக்க இருக்குது. தொழில் வியாபாரம் சூடு பிடிக்குங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய கை ஓங்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்தபடியே லாபம் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலிடத்தில் பாராட்டு உண்டு. கலைஞர்களுக்கு கனவுகள் நனவாகும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்குங்க. பெண்மணிகளுக்கு எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறுங்க. எதிர்பார்ப்புகள் அனைத்துமே கைகூடி வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. மகர ராசினியர்களுக்கு இந்த வாரம் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஆதித்ய பிரபு வழிபாடு ஆனந்தம் வழங்கும் வழிபாடா அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதும் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.